ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி பார்க்கலாம் வாங்க. AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா என்னுடைய தங்கச்சியோடைய தோட்டங்க. அதில் இருக்கிற செடிங்களை உங்களுக்கு இன்றைக்கி காட்டியிருக்கிறேன். இதை தொடர்ந்து உங்களுக்கு வந்து வின்னரையும் அறிவிச்சிருக்கேன், கேள்வியும் கேட்குறேங்க. அப்புறம் ஒரு ஹைதராபாத்தில் ஒரு இடமும் காமிச்சிருக்கேன். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராம் சீத்தாப்பழங்க. இது வந்து நிலத்துல தாங்க வச்சுருக்கா தங்கச்சி. நல்லா நீட்டாக வச்சுருப்பாங்க, நல்லா சுத்தமாக இருக்கும். ஒரே களைச்செடி கூட இல்லாத பளிச்சுன்னு வச்சுருக்கிறா பாருங்க. இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாழை மரத்தினுடைய நிழல் வந்து மூடிக்கிச்சுங்க. வாழை மரம் பாருங்கள் பக்கமே இருக்குது. ஆனால் வாழை மரம் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்லா கொலை போட்டுகிட்டே இருக்குதுங்க. அந்த அளவுக்கு நல்லா மண்ணில் நல்லா ஊட்டச்சத்து இருக்குதுங்க. சரி, தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்தேங்க. அதனால் சரி உங்களுக்கு அந்த கார்டனை அப்படியே உங்களுக்கு சுற்றி காட்டலான்ட்டு உங்களுக்கு அப்படியே ஒரு வீடியோ எடுத்து என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு பார்க்கட்டும்னு சொல்லி காட்டுறேங்க. இது எப்படி இருக்குன்றதை கமெண்ட் கொடுங்க. என்னுடைய தங்கச்சி தோட்டம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் கொடுங்க. இதெல்லாம் நிழலடி கொஞ்சம் அப்படியே வளர்த்தி வளர்த்தியாக வளர்ந்துருக்குதே தவிர இன்னும் பூ எடுக்கலைங்க. வாழை மரம் வந்து எல்லாத்தையும் போட்டு அமுத்துதுங்க. இது பார்த்திங்கன்னா மேங்கோங்க. என்ன ஒரு ரேர் வெரைட்டி மேங்கோ தாங்க சொன்னாங்க. நான் இப்போ பேரை மறந்துட்டேங்க. ஒரு நல்ல ஒரு மேங்கோ தாங்க. ஆல் டைம் சீசனில் இருக்கிற மேங்கோன்னு தாங்க வாங்கி வச்சுருக்கேன். எல்லா டைம்லையும் காய் வைக்கிற மாதிரி மேங்கோ மரம் வந்து ஒன்று பெருசாகவே இருக்குதுங்க. அதுவும் நல்லா காய் கொடுத்ததுங்க. எனக்குமே கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க இந்த முறை. இந்த நிறைய காய் வச்சுருந்துச்சிங்க அந்த மரம். நல்லா பெரிய மரங்க. அதுவும் உங்களுக்கு நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா வாட்டர் ஆப்பிளுங்க. எல்லாமே பாருங்கள், மரத்தடியில் நிழலில் இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லாம் பூச்சி தாக்குதல் வருது பாருங்கள். எந்த ஒரு பூச்சி விரட்டியும் தங்கச்சியும் அடிக்கிறது இல்லைங்க. அதுவே மழை வந்தால் அதுவே போயிடுதுங்க. அதனால் வந்து சரியாக போயிடுதுன்ட்டு அவளும் எதுவும் பூச்சி மருந்தெல்லாம் எதுவுமே உபயோகப்படுத்துறது இல்லைங்க. நிலத்துக்கு போடுற அந்த களைச்செடிங்க, இலைத்தழைங்க அதுதாங்க அதுக்கு உரமே. வேறு எதுவுமே அதுக்கு உரம்னு சரியாக கொடுக்கறது இல்லைங்க. இலைத்தழைங்களே பார்த்திங்கன்னா நிறைய இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா மல்பெரிங்க. எப்படி இருக்குது பாருங்கள், செடி கட் பண்ணி விட்ருக்காங்க இப்போ.
இந்த தேயிலை, தேக்கு இலை அந்த மாதிரி இலைங்க பக்கம் இருக்குதுங்க. அது அந்த இலைங்களே விட்றதே அதுக்கு போதுமான உரம் ஆகிடுதுங்க. பாருங்க, முருங்கை மரம் எவ்வளோ பெரிய மரமாக இருக்குது. காய் பாருங்க, அப்படியே சட்டை சட்டையாக தொங்கிட்டு இருக்குது பாருங்க. பெரிய மரங்க முருங்கை மரம். எவ்வளோ காற்றடிச்சாலும் ஒன்றும் ஆகிறது இல்லைங்க. நல்லா தென்த்தாக நிற்கிது பாருங்க. நல்லா இருக்குது பாருங்க. காய்ங்க எவ்வளோ காய் இருக்குது பாருங்க. உங்களுக்கு இதில் அறுவடையும் ஒன்று காமிச்சிருக்கிறேங்க. அதாவது இது இந்த செடிங்களில் நான் ஒரு அறுவடை பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. அதை பாருங்கள் நீங்களும் பாருங்க. காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நாட்டு வெரைட்டிங்க. இந்த முருங்கைக்காய் லென்த்து கிடையாதுங்க, குட்டி குட்டியாக இருக்குங்க முருங்கைக்காய். இந்த நாட்டு வெரைட்டி காய்ங்க நல்லா இருக்குங்க. செதை பிடிப்பா கசுருன்றதே கிடையாதுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த முருங்கைக்காய். பாருங்கள், வாழை மரம் எப்படி இருக்குது பாருங்கள். வாழை மரம்னா சும்மா சொல்லக்கூடாதுங்க. நல்லா ஒன்று போன ஒன்று கொலை போட்டுகிட்டே இருக்குதுங்க. நிறைய கன்று இருக்குது பாருங்கள் பக்கத்தில். அதுக்கு உரம்னு எதுவும் கொடுக்கறது இல்லைங்க. அதில் இருக்கிற மண்ணில் இருக்கிற சத்தே பார்த்தீங்கன்னா நல்லா ருச்சிங்க. களிமண் சார்ந்த மண்ணுங்க இந்த மண். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து களிமண்ணும் இந்த வண்டல் மண்ணுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, குளத்த மண்ணுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி மண்ணுங்க அது. அதனால நல்ல ஈரம் தாங்குதுங்க, நல்லா விளையுதுங்க. பழச்செடிங்க தாங்க. அவங்களும் வந்து பக்கத்தில் வீட்டை சுற்றி பழச்செடிங்க தாங்க வச்சுருக்காங்க. அப்படியே நீங்கள் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் கேள்வி இருக்குதுங்க. வின்னரை வந்து உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே வீடியோவில் போன வீடியோவில் சொல்லியிருப்பேங்க. வின்னர் வந்து யார் யார் சரியான ஆன்சர் சொல்கிற அத்தனை பேருக்குமே வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா சரியான ஆன்சர் சொன்ன அத்தனை பேருமே உங்களுக்கு வந்து குலுக்கல் முறையில் நான் ஒரு ஆளுக்கு தேர்ந்தெடுக்கிறேங்க. இதுதாங்க அந்த மாங்காய் மரம். இதில் இருந்த அறுவடை தாங்க எனக்கு கொடுத்து அனுப்பிச்சாங்க. நிறைய காய் விட்டுச்சுங்க. செந்தூராங்க, குண்டு செந்தூராங்க. நிறைய காய்ங்க இந்த முறை. நிறைய பார்த்தீங்கன்னா அணில் வேறு நிறைய சேதாரப்படுத்திருச்சுங்க. மாடி தோட்டத்தில் இருந்தால் தான் அணில் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க. தரையில் வச்சுருந்தாலும் அணில் பிரச்சனை இருக்குதுங்க. அணில், ஓணான், உடக்காயின்னுவாங்க, அந்த மாதிரி எல்லாமே பிரச்சனை தாங்க. மாடியில் இருந்தாலும் பிரச்சனையாக இருக்குது, கீழே இருந்தாலும் பிரச்சனையாக தாங்க இருக்குது. குருவி தொல்லை எல்லாமே இருக்குதுங்க எல்லா பக்கமும்.
அது வந்து எப்படின்னா நான் சொல்கிறதுன்னா ஒரு இயற்கை சார்ந்த விஷயங்க. அது நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைங்க. அதோடு தான் நம்ம வந்து அறுவடை எடுக்கணும், நம்ம சாப்பிட்ணும், இப்படி தாங்க போகணும். இது வந்து இயற்கையினுடைய படைப்புங்க. நல்லா பெரிய மரங்க. சின்ன ஒரு 5 வருஷத்துலேயே இவ்வளோ பெரிய மரம் ஆயிடுச்சுங்க இந்த மரம். அந்த அளவுக்கு பெரிய மரமாயிடுச்சுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் பாருங்க இருக்குது. தென்னை மரமும் சூப்பராக காய் வைக்குதுங்க. இந்த மாதிரி எல்லா பழச்செடியாக இருக்கட்டும், மரமாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா ஹெல்த்தாக இருக்குதுங்க. பார்க்கவே பசுமையாக இருந்ததுங்களா, அதனால தான் சரி உங்களுக்கும் வந்து கொலை போட்டிருக்குது பாருங்கள். வாழை கொலை எவ்வளோ பெரிய பூ பாருங்கள். அந்த மாதிரி பெரிய கொலையாக தாங்க போடுது. சின்ன கொலையெல்லாம் இது போடுறது இல்லைங்க. நல்லா பெரிய கொலை தாங்க. எனக்கும் கொடுத்து அனுப்புவாங்க. பழம் மிச்சத்தில் இருந்தால் எனக்கு, நான் போயிருந்தேன்னா எனக்கும் கொடுத்து அனுப்புவாங்க தங்கச்சி. பாருங்கள், அந்த பக்கம் ஒரு கொலை போட்டிருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா மொந்த வாழைங்க. அதாவது என்ன சொல்லுவாங்க, மொந்த வாழைன்னு தாங்க அதுக்கு பேர் சொல்லுவாங்க. இதுக்கு வேறு எதுனா பேர் இருக்கான்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இங்கே ஒரு கொலை போட்டிருக்குது பாருங்கள். இது எல்லாமே கொலை போட்டிருக்குது பாருங்கள். எத்தனை கொலை நல்லா இருக்குதுங்க. இது இந்த இந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை சார்ந்த விஷயங்களோடு வாழ்கிறதே ஒரு பெரும் மகிழ்ச்சிங்க எனக்கு. அது பார்க்கறதுக்கும் உங்களுக்கும் அதை காட்டணுன்றதுனால தாங்க அந்த வீடியோ நான் எடுத்தேன். எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்டு கொடுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த மாதிரி இயற்கை சார்ந்து வாழணும்னு தாங்க எனக்குமே ஆசை. அதனால தான் என் தங்கச்சியும் இதே மாதிரி வச்சு வாழ்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அவளுக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழச்செடிங்க, காய்ச்செடிங்க எல்லாமே வச்சு வளர்த்தி அறுவடை பண்ணி சாப்பிட்றது அவளுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது இன்னொரு வாட்டர் ஆப்பிளுங்க. 2 வாட்டர் ஆப்பிள் செடி வச்சுருக்கிறா பாருங்க. நிலம் இருக்கிறதுனால நல்லா தாராளமாக இடம் ஃப்ரீயாக விட்டு விட்டு நட்டு வச்சுருக்குறாங்க. ஹைதராபாத்தும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஒரு ட்ரையல் காமிச்சிருக்கிறேங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க.
வீடியோவில் பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்குறத மட்டும் கொடுக்க வேண்டாங்க. அந்த நீங்கள் வீடியோவில் என்னென்ன பார்த்தீங்க அப்படின்ற விஷயத்தையும் கொஞ்சம் கமெண்ட் கொடுங்க. ஏன்னா அப்போ தான் நீங்கள் வந்து வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருக்கீங்களா இல்லையான்றது எனக்கு தெரியும். அதனால வீடியோவில் வந்து என்னென்ன பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிடிச்ச விஷயம் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் கொடுங்க. கேள்விக்கு ஆன்சர் சொல்கிறது மட்டும் போதுமானது இல்லைங்க. கமெண்ட்டு நீங்கள் வீடியோவில் என்னென்ன பார்த்துருக்கீங்கன்ற விஷயத்தையும் கமெண்ட்டில் கொடுங்க. அப்போ தான் நான் வந்து அதை நான் தேர்ந்தெடுக்க எனக்கு வசதியாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த விஷயம் பிடிச்சிருந்தாலுமே அதை நீங்கள் கமெண்ட் கொடுக்கலாங்க. வாங்க அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நார்த்தங்காங்க. இது நார்த்தங்காய் செடியில் பாருங்கள் எவ்வளோ நார்த்தங்காய் இருக்குது பாருங்கள். நிறைய நார்த்தங்காங்க. எனக்குமே ஊறுகாய் போட கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதை தான் உங்களுக்கு பறித்து தான் நான் காட்டியிருக்கிறேன் பாருங்கள். நிறைய காய்ங்க நல்லா, அதாவது எப்படின்னா ஊறுகாய்க்கு சூப்பராக இருக்குதுங்க. இது ஜூஸும் போட்டு குடிக்கலாங்க, தப்பில்லை. நிறைய பாருங்கள் பழம் கூட ஆகிட்டுக்குது பாருங்கள். இந்த பழத்தை தான் இன்றைக்கி வந்து பறிக்க போகிறோங்க. நல்லா பெரிய மரமாக இருக்கிறதுக்கு எட்டி எட்டி தாங்க பறிக்கிற மாதிரி இருக்குது. முள் வேறு ஒன்று ரெண்டு இருக்கிறதுனால அதுவும் கொஞ்சம் கையை குத்துதுங்க. பார்த்து தான் பறிக்கணும். எட்டலை, எட்டி எட்டி பறிக்கிற மாதிரி ஆகி போச்சுங்க. கொக்கி இதுக்குன்னே ரெடி பண்ணி வச்சுருக்குதுங்க. அதுக்கு அந்த கொக்கி எங்கே வச்சுச்சுன்னு தாங்க தெரியல. தேடி பார்த்தோம் கிடைக்கல. அதனால தான் சரி கையிலே பறிக்கலான்ட்டு பறிக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய காய், நிறைய காய்ங்க, சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் ஊறுகாய்க்கு கெடுறது இல்லைங்க, நல்லா இருக்குது டேஸ்ட்டு. நான் ஊறுகாய்க்கு தாங்க இதை வந்து உபயோகப்படுத்துறது. எனக்கு ஊறுகாய் ரொம்ப பிடிக்குங்க. நார்த்தங்காய் ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் எத்தனை பேருக்கு நார்த்தங்காய் ஊறுகாய் பிடிக்குன்றதை கமெண்ட்டு கொடுங்க. காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
என்னதான் நம்ம தொட்டியில் வச்சு வளர்த்துறதுக்கும் நிலத்துல வச்சு வளர்த்துறதுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு உண்டான சத்து போதுமானது அளவுக்கு கிடைக்குதுங்க. அதனால அது நல்லா வளருது. அதனால நம்மளுக்கு வந்து நிறைய காய் கிடைக்குதுங்க. நம்ம பக்கெட்டில் வச்சு வளர்த்துறது வந்து அவ்வளோ வந்து காய் கொடுக்காதுங்க, கம்மி தான். இருந்தாலும் நம்மளுடைய தோட்டத்தில் விளைஞ்சதுன்னு சொல்லி நம்ம ஒரு திருப்தியாக சாப்பிட்லாங்க. அது ஒரு இதுதாங்க. மாடி தோட்டத்துக்கும் நிலத்துல இருக்கிறதுக்கும் இதுதாங்க வித்தியாசம். சூப்பராக இருக்குது பாருங்க காய்ங்க. இதில் எனி டைம் காய் இருந்துகிட்டே இருக்குதுங்க. பூ எடுத்துகிட்டே இருக்குது, காய் இருந்துகிட்டே இருக்குதுங்க. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா அறுவடையே ஆகிறதில்லைங்க. பூ புதுசாக வைக்க ஆரம்பிச்சிருதுங்க, அப்புறம் மறுபடியும் காய் வைக்க ஆரம்பிச்சிருது. அந்த மாதிரிங்க. எவ்வளோ பெரிய தடம் பாருங்க மரம். கீழே பார்த்தீங்களா உங்களுக்கு எல்லாமே அந்த தேக்கிலனுடைய இலை தாங்க இருக்கும். ஏன்னா அதுதான் அங்கே பக்கத்தில் இருக்கிறதுங்க. பாருங்கள், இதுதான் வந்து அந்த அறுவடைங்க. காய் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பழமாகவே ஆயிடுச்சு பாருங்கள். வாங்க அடுத்து வந்து ஹைதராபாத் சுற்றி பார்க்கலாம். ஹைதராபாத்தில் என்னுடைய பெரிய பையன் வந்து அங்கே ஆஃபீஸ் போயிருக்கிறாருங்க. அதனால் வந்து அங்கே போய் சுற்றி பார்க்க போகும்போது எனக்கு ஒரு வீடியோ எடுத்து, அம்மா நீ வீடியோ சேனலில் சப்ஸ்கிரைப் பார்க்கட்டும் போடுமா அப்படின்னு சொல்லி எனக்கு வீடியோ எடுத்து அமுச்சு விட்டுருந்தாருங்க. அதுதான் உங்களுக்கு வந்து நான் இப்போ காட்டுறதுங்க. ஷார்ட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருப்பான் பாருங்க. அது என்னுடைய பெரிய பையன் போய் எடுத்து போட்டது தாங்க அது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சார்மினார் கோட்டைங்க. நல்லா சூப்பராக இருக்குதும்மா அப்படின்ட்டு ரொம்ப வியப்பாக சொன்னாருங்க இந்த இடத்த. நாம் நீங்களும் ஒரு டைம் எல்லோரும் ஒரு டைம் போய் நம்ம பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாருங்க. வேலை விஷயமா வந்து ஹைதராபாத்துக்கு போயிருக்கிறாருங்க. பெங்களூரில் தாங்க ஆஃபீஸ் அவருக்கு. இந்த வீடியோவில் என்ன கேள்வி நான் கேட்குறேன்னா, நான் என்ன காய் அறுவடை காமிச்சேன் அப்படின்றது தாங்க கேள்வி. சரியான ஆன்சரை கரெக்டாக சொல்லுங்கள். என்னென்ன பிடிச்ச விஷயம் இதில் நீங்கள் இப்போ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் கொடுக்கணுங்க, கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் நான் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வீடியோ பார்த்துருக்கீங்கன்றதை நான் வந்து பார்க்க முடியுங்க. அதனால் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வீடியோவை ரசிச்சிருக்கீங்க, எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயன்றதையும் நீங்கள் கமெண்ட் கொடுங்க.
இந்த போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா வின்னர் யார் யாருன்றதை வந்து மொத்தமாக உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை நான் அறிவிப்பேங்க. வெள்ளிக்கிழமை வர வீடியோவில் மொத்தமாக உங்களுக்கு யார் யாரை குலுக்கல் முறையில் போட போகிறேன் அப்படின்றத வெள்ளிக்கிழமை உங்களுக்கு அறிவிக்கிறேங்க. நான் எல்லார் பேரையும் நோட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதனால் நீங்கள் வந்து தயங்காத கமெண்ட்டு கொடுங்க, சரியான ஆன்சரையும் சொல்லுங்கள். பாருங்கள், இந்த கோட்டை சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் ஹைதராபாத்தே கவர் ஆயிடுச்சு பாருங்கள் இந்த கோட்டையில். நானுமே உங்களை மாதிரி வீடியோவில் தாங்க பார்க்குறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள், என்ன அழகுங்க. உண்மையிலே எனக்கு இயற்கை ரொம்ப பிடிக்குங்க. அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு வந்து நேச்சரை ரசிக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்க. சாப்பாடு தண்ணி கூட தேவையில்லைங்க, ரசிச்சுட்டே உக்காந்துரு அப்படின்னா கூட நான் உக்காந்துட்டே இருந்துருவேங்க. அந்த அளவுக்கு ஒரு தீவிரமாக எனக்கு பிடிக்குங்க. சுற்றி பார்க்குறதுன்னா அவ்வளோ பிடிக்குங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு புதன்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.